Hi families, welcome to our channel. நான் உங்கள் மாரி. இந்த வீடியோவில் நான் எந்த டாபிக் எடுத்து பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஜாதி. நான் இந்த டாபிக் செலக்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய லைஃப்பில் நான் பர்சனலாக இந்த பர்டிகுலர் நேம்னால் நான் எந்த அளவுக்கு ஹர்ட் ஆகியிருக்கேன் அப்படிங்கிறதுனால. இப்போ வந்து நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் நான் பஸ்ஸில் போகும்போது நின்றுக்கிட்டு இருந்தேன். என் பக்கத்தில் ஒரு அக்கா உட்காந்துருந்தாங்க. அவங்க பக்கத்தில் அவங்களுடைய குழந்தைய உட்கார வச்சுருந்தாங்க. என்னையே பார்த்துட்டு இருந்த அந்த அக்கா கொஞ்ச நேரம் கழித்து அந்த பாப்பாவை எடுத்து மடியில் வச்சுக்கிட்டு என்னை பார்த்து, பாப்பா இங்கே உட்காருடான்னாங்க. நான் கூட ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்கோமே, ஸோ அதுக்காக தான் உட்கார வச்சுருக்காங்க நானும் பார்த்தேன். உட்காந்ததுக்கப்புறம் அக்கா ரொம்ப தேங்க்ஸ்ன்னு. அந்த அக்கா என்ன சொல்லணும்? ஓகேடா பாப்பா வெல்கம்னு சொல்லணும், இல்லைடா பரவாயில்லன்னு சொல்லணும். அந்த அக்கா என்ன சொன்னாங்க? உன் ஃபேஸை பார்க்கும்போது என்னோட கேஸ்ட் மாதிரி இருக்கே, ஸோ அதான் உட்கார வச்சேன்னாங்க. எனக்கு மனசே உடஞ்சி போச்சு. இந்த காலத்தில் இப்படி இருக்காங்களா, எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. கேஸ்டெல்லாம் ஒளிஞ்சு போச்சு, கொஞ்சம் கொஞ்சம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினச்ச நேரத்தில் இந்த அக்கா இப்படி சொல்லும்போது என்னோட மனசு ரொம்பவே ஹர்ட் ஆகிட்டு. பக்கத்தில் ஒரு வயசான பாட்டி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து உட்காருங்கன்னு சொல்ல மனசு வரலை. பட் என்னை பார்த்தா அவங்க கேஸ்ட்டுனட்டாக இருக்குது அப்படின்னு அவங்களா நினச்சிக்கிட்டு ஒரு கேஸ்ட்டுக்காண்டி உதவி செய்கிறாங்க. ஓகே, அப்போ அந்த இடத்துல எந்த அளவுக்கு ஒரு மனிதநேயம் இல்லாமல், ஒரு மனசாட்சி அடிப்படையில் இல்லாமல் ஒரு கேஸ்ட்டுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. இன்னொரு இன்சிடெண்ட் என்னென்னா, என்னோடய அண்ணாவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் ஒரு ஒர்க் விஷயமா ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கே ஒரு வீட்டில் தண்ணின்னு கேட்டிருக்காங்க. அந்த அக்கா தண்ணியை கொடுத்துட்டு குடித்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணுக்கு முன்னாடியே அவங்க கொடுத்த அந்த பாத்திரத்தை, அந்த செம்பை வந்து கழுவி எடுத்துகிட்டு போனாங்களாம். ஏன்க்கா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் என்ன கஷ்டம்னு தெரியாது தம்பி, நீங்கள் குடித்தா நாங்கள் இப்படி தான் பண்ணுவோன்ட்டு ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல அந்த ஜாதிங்கிற ஒரு கொடுமை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். கேஸ்ட்டு பார்க்காத ஒரே இடம் ஸ்கூலும் காலேஜும் தான். கேஸ்ட்டு பார்க்காத நபர்கள்னால் நண்பர்கள் மட்டும்தான் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். பட் இப்போ அங்கேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக கேஸ்ட்டு பார்க்குற பழக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்துட்டு நிறையா வீடியோ பார்த்துருக்கேன். பட் அந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கு கமெண்ட் பண்ணுற விதமாக ஒரு நபர் பார்த்தீங்கன்னா, நீ இந்த மாதிரிலாம் டான்ஸ் ஆடுற, இந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடுற, ஸோ ஒரு பர்டிகுலர் கேஸ்ட்டை சொல்லி நீ இந்த கேஸ்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது. இந்த வீடியோ மட்டும் இல்லை, இன்னும் நிறையா வீடியோவில் இந்த மாதிரிக்கு கமெண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் அவங்க டேலண்ட்டை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. உங்களுக்கு பாராட்ட மனசு இருந்தால் பாராட்டலாம், இல்லைனா கடந்து செல்லலாம். குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அங்கே டீச்சர்ஸ் என்ன சொல்லி கொடுப்பாங்க? நம்ம பாரதியாரோட பாட்டை ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லி கொடுப்பாங்க. பட் குழந்தைங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு முன்னாடியே ஜாதியை பற்றி பேசினா அப்புறம் எதுக்கு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிட்டு? நீங்களே ஸ்டடி எடுக்கலாமே. நம்ம தலையிலேருந்து நம்ம கால் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸுமே ஒரு ஒரு விதத்தில் ஒரு ஒரு கேஸ்ட்டில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே சேர்ந்து தான் தயார் பண்ணுறாங்க, தயாரிக்கிறாங்க. அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணுற நம்ம அவங்கள மட்டும் பார்த்து நீ இந்த ஜாதி அந்த ஜாதின்னு வித்தியாசம் பார்க்கும்போது எல்லாமே நம்மளாலே மட்டும் செஞ்சிட முடியாது. நம்ம ஒரு விஷயத்துக்கு எல்லாத்தையும் சார்ந்து தான் இருப்போம். ஜாதி ஒரு மனுஷனை வந்துட்டு மிருகமாக்குமே தவிர ஒரு மனித நேயமுள்ள ஒரு மனிதனாக இருக்க விடவே விடாது. உலகத்திலே ரொம்ப கொடிய ஒரு நோய்னா அது ஜாதி மட்டும்தான். கல்லான மனசை கரைய விடாமல் தடுக்கிற ஒரே விஷயம்னா அது ஜாதியாக மட்டும்தான் இருக்க முடியும். உடனே ஜாதி ஒழிப்புன்னு பேசிட்டா போதும். ஜாதி ஒழிப்புன்னு பேசினாலே இவங்க இந்த கேஸ்ட்டு தான் அந்த கேஸ்ட்டு தான்னு அவங்களா ஒரு அடையாள கேஸ்ட்டை எடுத்துக்கிட்டு பர்டிகுலராக ஒரு கேஸ்ட்டை மென்ஷன் பண்ணி இந்த கேஸ்ட்டாக இருக்கிறவன் தான் ஜாதி ஒழிப்பை பற்றி பேசுவான்ட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு வந்துடுவாங்க. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் நம்ம சமூகத்தில் என்றைக்கு தான் ஜாதியை ஒழிக்கிறது? என்றைக்கு நம்ம சமூகம் வந்து மேன்மேலும் வளர முடியும்? இந்த பூமி பார்த்திங்கன்னா இயற்கை வந்துட்டு நமக்கு கொடுத்துருக்கு நம்ம வாழ்கிறதுக்காக. ஆதி காலத்தில் மனுஷன் தோன்றும் போது ஜாதியோடலாம் தோன்றலை. மனுஷங்க வந்துட்டு தங்கள் இருக்கிற இடத்த அடையாளப்படுத்திக்கிறதுக்காக, ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்காக தான் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றிக்கிட்டாங்க. அப்போ இருக்கிற அந்த ஒரு அடையாளப்படுத்துறதுக்காக அவங்க யூஸ் பண்ணிக்கிட்ட அந்த ஜாதிங்கிற ஒரு விஷயத்த இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு அதை மனுஷங்களுக்குள்ளேயே நம்ம வந்துட்டு ஒரு ஜாதி வெறியாக மாற்றி வச்சுருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிற ஒரு சின்ன அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஞ்சு குழந்தைங்களோட மனசில் நஞ்சை விதைக்காதீங்க. குழந்தைங்களுக்கு முன்னாடி ஜாதியை பற்றி பேசாதீங்க. இந்த உலகத்தில் இருக்கிற ரெண்டு பெஸ்ட்டான ஜாதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆண் ஜாதி, இன்னொன்று பெண் ஜாதி. பசங்க கிட்ட வந்துக்கிட்டு நீ என்ன ஜாதின்னு யாராவது கேட்டாங்கன்னா நான் ஆண் ஜாதின்னு மட்டும் சொல்லுங்கள். பொண்ணுங்க கிட்ட வந்து யாராவது கேட்டால் நான் பெண் ஜாதின்னு சொல்லுங்கள். அதுவே போதும். இங்கே எந்த ஜாதியும் உயர்ந்ததும் கிடையாது, எந்த ஜாதியும் தாழ்ந்ததும் கிடையாது. நான் தான் உயர்ந்த ஜாதின்னு சொல்ல இங்கே யாருக்கும் ரைட்ஸும் கிடையாது. இந்த வீடியோவில் நான் எந்த கேஸ்ட்டையும் மென்ஷன் பண்ணலை, எந்த கேஸ்ட்டையும் இழிவுபடுத்தலை. எல்லாமே சமங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும்தான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னோட ஒப்பீனியன் மட்டும்தான் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படி இருந்தும் உங்களை ஏதாவது நான் கஷ்டப்படுத்தியிருந்தேன்னா, என்னுடைய வார்த்தை ஏதாவது உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தால் I really sorry. Okay guys, இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஜாதி பற்றின உங்களோட கருத்து என்ன, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிற உங்களுடைய ஒப்பீனியன் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு பிரயோஜனப்படுத்துகிற விஷயமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன டாபிக் பேசலான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றி பேசுகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.